Exercise 5.5ல செகண்ட் sum, construct a rhombus CAKE, CA equal to 5 centimeter and angle A equal to 65 degree அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ given rhombus CAKE, CA equal to 5 centimeter, angle A equal to 65 டிகிரின்னு அங்கே சம்மில் கொடுத்துருக்கிறது கிவனில் எடுத்து எழுதிட்டோம். இதுக்கு ஆப்டாக ஒரு ரஃப் டயக்ராம் ஒன்று வரைகிறோம். அந்த ரோம்பஸ் புரியுதுங்களா? CAKE அப்படின்னு நம்ம எழுதிட்டு CA தான் பேஸ் நம்மளுக்கு, அது 5 சென்டிமீட்டர் போட்டுட்டோம். அங்கே ஆங்கிள் A equal to எவ்வளோ? 65 டிகிரி, இதையும் போட்டுட்டோம். அப்போது இங்கே நம்மளுக்கு என்ன ஒரு புரிதல் வரணும் அப்படின்னம்னா, அண்டர்ஸ்டாண்டிங் வரணும்னா, ரோம்பஸில் all the sides to be equal. அப்போ இது 5 சென்டிமீட்டர்னால் இது எவ்வளவு? 5 சென்டிமீட்டர் தான் நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா? அப்போ இதுவும் 5 சென்டிமீட்டர் தான் நம்மளுக்கு இருக்கும். அப்போ இதுவும் ஒரு 5 சென்டிமீட்டர் தான் இருக்கும் அப்படின்றத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வந்துட்டோம்னா நம்ம ஃபேர் டயக்ராம் நம்ம வரைஞ்சி முடிச்சாச்சு. சரி, ரஃப் டயக்ராம் வரைஞ்சி முடிச்சாச்சு, அதுக்கு ஒரு மணி நேரம் வந்துடுச்சு. இப்போ அடுத்தது இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ ஃபேர் டயக்ராம் எப்படி வரைகிறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். புரியுதுங்களா? அங்கே பேஸ் என்ன கொடுத்துருக்காங்க? CA இல்லைங்களா? CA வந்து எவ்வளவு? 5 சென்டிமீட்டர். அப்போது CA equal to 5 சென்டிமீட்டருக்கு நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், ஒரு மெஷர்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? இதை தான் நம்ம C அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். இதை தான் நம்ம A ஞாபகம் வச்சுக்கிறோம். இது வந்து 5 சென்டிமீட்டர் அப்படின்றத நம்ம எடுத்து எழுதிடுறோம். இப்போ அடுத்தது ஆங்கிள் ஏலேருந்து எவ்வளோ வரையணும்? 65 டிகிரி நம்ம வரையணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம with help of the protractor எடுத்துக்கணும் இல்லைங்களா? அந்த ப்ரொடெக்டரை எடுத்துக்கிட்டு ப்ரொடெக்டர்லேருந்து நம்ம என்ன செய்கிறோம், ஏலேருந்து ஒரு 65 டிகிரி நம்ம என்ன செய்கிறோம், ஒரு மெஷர்மெண்ட்டை ஒன்று எடுத்துக்கிறோம். இப்போ இப்படி எடுத்துகிட்டு ஏ இந்த சென்டர் வந்து இந்த ஏல வந்து கரெக்டாக பாயிண்ட் சென்டரில் இருக்கணும். மீதி இருக்கிற அந்த ஆங்கிள் வந்து 0 டிகிரியில் இங்கே கரெக்டாக என்ன செய்யணும், இந்த லைனோட 0 டிகிரி கரெக்டாக கோயின்சைட் ஆகிருக்கணும். இப்படி வச்சுட்டு இதையும் லிஃப்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக இருக்குது அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்துடுச்சுன்னா இந்த 0 எங்கே வருதோ அந்த மெஷர்மெண்ட்டில் இருந்து நம்ம எவ்வளோ இங்கே 0 இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? இதை பார்த்துடக்கூடாது, கீழே இருக்கிறது மேலே இருக்கிறது பாருங்கள். 0வில் டச் ஆகுறது, லைனில் டச் ஆகுறத வச்சு தான் மெஷர்மெண்ட்டை எடுக்கணும். ப்ரொடெக்டரில் எப்பயுமே 0லேருந்து அப்படியே இப்போ மேலே வருது 665. அப்போது நம்ம இந்த இடத்துக்கு நம்மளுக்கு ஆங்கிள் கரெக்டாக வருது. அந்த 65 டிகிரி ஆங்கிளை நம்ம என்ன செய்கிறோம், மெஷர்மெண்ட் அழகாக நம்ம வரைகிறோம். இதுக்கு இங்கே இல்லைங்களா? இப்படி நம்ம வரைஞ்சிட்டு இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம், அங்கே எல்லாமே 5 தான் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். எல்லாமே என்னென்னா all the sides will be equal. எவ்வளவு? 5 சென்டிமீட்டர். ஏன்னா ரோம்பஸுக்கு ஆல் the sides equal இல்லைங்களா? அப்போ நம்ம ஃபஸ்ட்டு 5 சென்டிமீட்டரை நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கிறோம். 5 சென்டிமீட்டர் இருக்குது. இங்கே வச்சு நம்ம ஒரு 5 சென்டிமீட்டர் போடுறோம். அப்போ இப்படி போடும்போது இந்த இடத்துல எவ்வளோ வருது நம்மளுக்கு? ஆல்ரெடி 65 டிகிரி வருது இல்லைங்களா? இந்த ஏன்றதில் எவ்வளவு? 65 டிகிரி. அந்த ஆங்கிளில் நம்ம 5 சென்டிமீட்டரை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அது ஒரு ஆர்க்கு கட் பண்ணியிருக்கோம். இந்த ஆர்க்கு கட் பண்ண இடத்த தான் நம்ம என்ன செய்கிறோம், கே அப்படின்ட்டு நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் வர இடத்த நம்ம கேன்னு பாயிண்ட் பண்ணோம்னா அங்கேருந்து எவ்வளவு திரும்பி அகெயின் ஒரு 5 சென்டிமீட்டர் அதே மெஷர்மெண்ட்டுக்கு அதே சியிலேருந்து திரும்பி ஒரு 5 சென்டிமீட்டருக்கு இங்கே பண்ணுறோம். இந்த ரெண்டு ஆர்க்கும் எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்த ஒரு பாயிண்ட், அந்த பாயிண்ட் பண்ணதெல்லாம் இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஜாயின் பண்ணிக்கிறோம். அப்போ கேலேருந்து அடுத்தது நெக்ஸ்ட்டு நேராக எங்கே போகிறோம், இந்த ஜாயின் பண்ணி முடித்த பாயிண்ட் ஈன்னு பேர் கொடுத்தோம் இல்லைங்களா? இந்த இடத்துலேருந்து ஏ இ கேலேருந்து இந்த ஈன்ற பாயிண்ட்டுக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஸ்ட்ரைட் லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். அதேமாரி இந்த சியிலேருந்து இந்த ஈயும் நம்ம என்ன செய்கிறோம், ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போது நம்மளுக்கு என்ன கிடைச்சாச்சு, CAKE அப்படின்ற ஒரு ரோம்பஸ் ஒன்று கிடைச்சாச்சு. அப்போ இது 5 சென்டிமீட்டர் அப்படின்னா இதுவும் 5 சென்டிமீட்டர் தான். அப்போ இதுவும் என்ன இருக்கும், 5 சென்டிமீட்டர் தான் நம்மளுக்கு இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த சைடு நம்மளுக்கு எவ்வளோ இருக்கும், 5 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஏன்னா ரோம்பஸுக்கு all the sides to be equal அப்படின்ற கான்செப்ட் படி நம்ம வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது வரைஞ்சாச்சு இது வரைக்கும். இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம், கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவுக்கு போகும்போது நம்மளுக்கு டயக்னல் கேட்குறாங்க இல்லைங்களா? அப்போ டயக்னல் இங்கே கொடுக்கல, நம்மளே என்ன செய்கிறோம், இப்போ டயக்னலை வரைஞ்சிக்க போகிறோம். அப்போது ஏலேருந்து ஆப்போசிட் வெர்டெக்ஸ் என்னது, இ, அதுக்கு ஒரு லைனை வரைய போகிறோம். அந்த லைன் பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், டயக்னல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? நம்மளுக்கு அப்படி தானே சொல்கிறோம், ஆப்போசிட் வெர்டெக்ஸில் வரையக்கூடிய பேர் தான் டயக்னல். அப்போ இது டயக்னல், இது வரைஞ்சிட்டோம். அதேமாரியே கேலேருந்து சிக்கு ஆப்போசிட் டயக்னல்ஸில் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று வரைகிறோம். இதை தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த டயக்னல் D1 D2 அப்படின்னு சொல்கிறோம். இந்த D1 D2வை இப்போ நம்ம என்ன செய்கிறோம், மெஷர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற இந்த மெஷர்மெண்ட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துக்கலாம். புரியுதுங்களா? இது வந்து 5 பாயிண்ட் எவ்வளோ, 4ஆ 2ஆ 5 பாயிண்ட் இங்கே கரெக்டாக இருக்குது இல்லைங்களா? இங்கேருந்து இது வரைக்கும் வருது. இப்போ 5.4. இப்போ D1 equal to 5.4 centimetre அப்படின்னு நம்ம குறிச்சிக்கிறோம். அடுத்தது இங்கேருந்து இலேருந்து ஏக்கு அது எவ்வளோ மெஷர்மெண்ட் வருது அப்படின்னா 8 8.5 இல்லைங்களா? அப்போ 8.5 இங்கே வருது. அப்போ 8.5. அப்போது D2 equal to 8.5 centimetre அப்படின்ட்டு நம்ம டயக்னல் வைஸாக நம்ம பிரிச்சிட்டோம். இப்போது நம்ம என்ன பண்ணணும், கேல்குலேஷன் ஏரியாக்குள்ளே நம்ம என்டர் பண்ணுறோம். கேல்குலேஷன் ஏரியாவை எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம கேல்குலேஷன் ஏரியாவில் பார்க்குறது area of the rhombus CAKE equal to half into D1 into D2 square units நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? ரோம்பஸோடது ஏரியா. அப்போ ஹாஃபுக்கு ஹாஃப் போட்டோம். D1க்கு பதில் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு என்னது கொடுக்கல, நம்ம மெஷர் பண்ணி அந்த கே ஆப்போசிட் வெர்டெக்ஸை சிலேருந்து கேக்கு ஆப்போசிட் வெர்டெக்ஸுக்கு ஒரு லைன் வரைகிறோம். அதை தான் டயகனல்னு சொல்கிறோம். அதை தான் 5.4 மெஷர்மெண்ட் பண்ணி அது D1க்கு எழுதிக்கிறோம். அதேமாரி ஏலேருந்து ஆப்போசிட் வெர்டெக்ஸுக்கு இயில் நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைகிறோம். அதுதான் டயகனல் 2ன்னு சொல்கிறோம். அது 8.5ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த 8.5 சென்டிமீட்டர் ஸ்கொயரு அதையும் நம்ம போட்டுக்கிறோம். ஓகேங்களா? ஸ்கொயர் சென்டிமீட்டர் போட்டாலும் சென்டிமீட்டர் ஸ்கொயர் போட்டாலும் ஒன்று தான். அப்போது 2ஆல் அந்த 5.4 நம்ம என்ன செய்கிறோம்? 2 டேபிளில் சிம்பிளிஃபை பண்ணும்போது 2.7 கிடைக்குது. 2.7 இன்ட்டு 8.5 ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 22.95 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதுதான் நம்மளுக்கு கிவன் ஏரியா. என்ன கேட்டிருக்காங்க? ரோம்பஸ் CAKE area நம்ம 22.95 சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ இது எழுதி முடித்ததுக்கப்புறம் கேல்குலேஷன் ஏரியா முடிஞ்சதுக்கப்புறம் ரஃப் டயக்ராமுக்கு ஒரு மார்க் கிடைக்கும். ஃபேர் டயக்ராம் கேல்குலேஷன் ப்ளஸ் நம்மளுடைய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எல்லாம் சேர்த்து 8 மார்க்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். புரியலன்னா இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் போட்டு புரிதலை ஃபஸ்ட்டு கொண்டுட்டு வாங்க. ப்ராக்டிஸ் நல்லா பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களே ஒரு 3 வாட்டி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் டெஃபினட்டாக 8 மார்க்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.